உண்மையாக நாங்கள் இருக்கும்பொழுது எனக்கு ஒரு ஆண்டு ஒரு சந்தோஷமான ஒரு கண்ணீர், கர்த்தர் செய்த நன்மைகள். உண்மையாக கொஞ்ச நேரத்துக்கு முன்பதாக I miss my pastor Yashwantkumar. அவர் சொன்னது அநேக வார்த்தைகள் எனக்கு அது ஒரு இதுவாக இருந்தது, என்கரேஜ்மெண்ட்டாக. கர்த்தர் செய்த எல்லா காரியங்களும் பார்க்கும்போது நாங்கள் நிற்பதற்கும் நாங்கள் இருப்பதற்கும் ஒன்று தகுதி கிடையாது. நான் அதை மாற்றி எங்கள் மனைவி கொஞ்ச நேரம் சொல்லுவாங்க, பிறகு நான் கடைசியாக எப்படி இருந்தேன்ற சில காரியம் நான் சொன்னாதான் அது கரெக்டாக இருக்கும். இது என் கூட இப்போ திருமணமாகி இருபத்தி எட்டு வருஷம் அழகாக கொண்டு வந்திருக்கிறார்.
கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவராகவே இருந்து எங்கள் குடும்ப வாழ்க்கையில கூட இருபத்தி ஏழு வருடத்தை முடித்து கர்த்தர் எங்கள் குடும்ப நல்ல பிள்ளைகளை கொடுத்து எங்களை மதமாய் கர்த்தர் ஆசீர்வதித்துக்காய் நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய எங்கள் வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு காரியங்களை நாங்கள் பார்க்கும்போது எவ்வளோ அவமானங்கள், துக்கங்கள், ஆனாலும் கர்த்தருடைய கிருபை எங்களை இதுவெல்லமாய் நடத்தி இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததுக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அருமையான சபையோடு நாங்கள் ஃபர்ஸ்ட் செகண்ட் இருந்து அநேக காரியங்களை அங்கே கற்றுக்கொண்டு அப்புறமா நாங்கள் சித்தூர்ல ஊழிய ஸ்டார்ட் பண்ணிட்டு கடந்து வந்தோம். அருமையானது எல்ஷடாய் சபைக்கு நாங்கள் கடந்து போனோம். ஊழியக்காரர் மூலமா அவங்க எங்களை சபை மக்களும் ஊழியக்காரர் அவ்வளோ அன்பாய் நேசித்து எங்களை நடத்தி இந்த அளவுக்கு எங்களை ஒரு ஆசீர்வாதமாய் நடத்தி வந்ததுக்காக நான் ஊழியக்காரருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அது மட்டும் இல்லாதபடிக்கு இந்த இடத்தை வாங்கும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். அநேக நாட்களாய் நாங்கள் ஒரு குடும்பத்தில் தான் நாங்கள் சபை ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் சபைனாலே நாங்கள் ஊர்ல இருந்து இங்க வந்துட்டாங்களே, அவங்க எந்த இடத்துக்கு போறது பசங்க, நாங்கள் எங்க போகல, நாங்கள் வீட்டுக்கு வாங்க சாயங்காலம்னா ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது போல அது மாதிரி சாயங்காலம் நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து சாயங்காலமா அவங்க வீட்டுல போய் நாங்கள் பிரேயர் நடத்தினோம். அப்படியே அப்படியே ஒவ்வொரு குடும்பமாய் ஊர்ல இருந்து நாங்கள் இந்த இடத்துக்கு கொண்டு வந்தோம். அங்க வேலை இல்லை ஒண்ணு இல்லட்டு வீட்டு வேலைங்களுக்கு டிரைவர் இது மாதிரி சேர்க்கிறதா இங்க வந்தாங்க பசங்க எங்க கூட. அவங்க மூலியமா ஒரு சபையை இந்த பெங்களூர் பட்டணத்திலே கர்த்தர் துவங்கும்படியாய் உதவி செய்ததுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அதே மாதிரி நாங்கள் சபை அநேக இடங்களை நாங்கள் வாடகை பார்ப்போம். ஏழாயிரம் எட்டு அதை பதின அவ்வளோ வாடகை எங்களால் கட்ட முடியாதுன்னு ஒரு ஒன்றாயிரம் ரூபாய் அது மாதிரி வா ஸ்டேஜில் தான் நாங்கள் பார்க்குவோம். எங்களுக்கு எங்குமே கிடைக்காது ஒரு வீடு ஒரு ஸ்கூல் அது மாதிரி தான் நாங்கள் கடந்து போய் கர்த்தரை எங்களை ஆராதித்தோம். சபை மக்களோடு நாங்களும் ஒரு ஸ்கூல்ல வந்து நாங்கள் பாஸ்டிங் இந்த ஜெபம் பண்ணலான்ட்டு நாங்கள் எல்லாரும் ஏழு ஹவர் ஜெபம் பண்ணன்ட்டு அந்த இடத்துல கூடி சபை மக்களை நாங்கள் பாஸ்டிங்ல இருந்து ஏழு ஹவர் அந்த இடத்துல நாங்கள் பிரேயர் பண்ணி கொண்டிருந்தோம். கர்த்தர் அந்த ஜெபித்து அந்த கூடுகள் இருந்த சபை மக்களோட ஜேம்ஸ் என்றவரோடு கர்த்தர் ஒரு தரிசனத்தை கொடுத்த ஆண்டவர், ஆண்டி நம்மளுக்கு ஆண்டவர் ஒரு சொந்த இடத்துக்கு நம்ம போக போறோம் ஆண்டி, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு இது. நான் சொன்னேன், இது மாதிரி எல்லாம் ஆண்டவர் நான் அந்த இடத்துக்காக நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவர் சித்தம் தான் நம்மளுக்கு இடத்தை கொடுக்கணும்னு நாங்கள் ஜெபித்தோம். அதே போல அந்த ஏழு அவர் பிறையில கர்த்தர் மகனோடு கூட பேசி நாங்கள் அநேக நாட்களா ஜெபிக்கும் போது இந்த இடத்தை ஒருத்தர் வந்து எங்களுக்கு காமிச்சு, நமக்கு அந்த இடத்துல அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ. நான் எங்க ஊழிய பாஸ்டர் வந்து கூட்டினதுமா அந்த இடத்த பார்க்கல, ரெண்டு மூணு இடம் நான் சும்மா எங்க என்னத்துக்கு நம்ம இடம் பார்க்குற, காசு இருக்கா, சும்மா அண்ணா கூப்பிடுறாரு வா வினோலியாக்கா வீட்டு நம்ம போகலாம் பார்த்துட்டு வரலான்ட்டு ஒரு முறை வந்தோம். சரி பார்த்துட்டு போயிட்டோம், பணம் இல்லை. அதனால ஜெபித்தோம். கர்த்தர் ஏற்ற நேரத்திலே எங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை ஒருத்தர் டென் தௌசண்ட் பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து தான் ஃபர்ஸ்ட் இதுக்கு நாங்கள் டவுன் பேமெண்ட் கட்டபடியா கர்த்தர் உதவி செய்தா. அதை கொடுத்துட்டு அவங்க இல்லை நீங்க லேட் பண்ண ஆகாதுன்ட்டு ஜெபிக்கும் போது ஒன்னாவது அம்மா வந்து ஒரு டென் லேக்ஸ் கொடுத்தாங்க. அது இருபது லட்சம் கொடுத்துட்டு அப்போ கொரோனான்ட்டு நாங்கள் ஊருக்கு கடந்து போய்கிட்டோம். இது ரிசல்ட் எல்லாம் பண்ணலை. அப்போ போன மேல போனேன். அப்புறம் பாஸ்டர் எங்க ஒன்று டென் லேக்ஸ் கடன் வாங்கி வட்டிக்கு எட்டு ரூபாய் வட்டிக்கு வாங்கிட்டோம். மாசம்னா நாற்பதாயிரம் ரூபாய் நாங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணோம். பாஸ்டர்மா நம்மளால ஆகாது, ஒரு அஞ்சாறு மாசம் கட்டணும், அந்த நாற்பதாயிரம் எங்களால கட்ட முடியல. இல்லம்மா நம்ம வித்துடலான்னு சொன்னார். எனக்குள்ள ஒண்ணு, ஆண்டவர் தான் அந்த இடத்த நம்மளுக்கு சொன்னாரு, கொடுத்தாரு, ஆண்டவர் செய்வாருமா, நம்ம ஏன் இது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன். கர்த்தருடைய ஜெபங்களை கேட்டு அந்த நாற்பதாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்டை அதை கர்த்தர் மாற்றி அந்த பணங்களை அவங்களுக்கு நாங்கள் அந்த எட்டு லட்சத்தை கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்த தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நான் எவ்வளோ பணங்கள் ஒரு லட்சங்களை நான் இன்ட்ரெஸ்ட் கட்டியிருப்பேன் ஆண்டவருக்கு முன்பாக சொல்றேன். இந்த நாள்ல கூட நான் அந்த பணங்களை எல்லாம் நான் எப்படி கொடுப்பேன்னு நான் யாருக்கிட்ட நான் சொன்னது கிடையாது. எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம்னு சொல்லிட்டு நான் ஆண்டவருடைய ஜெபங்களை கேட்டு அதுல இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து இப்பாவது இந்த டேட்டு பாஸ்ட் பிக்ஸ் பண்றாரு. எல்லாம் இருக்கிறாங்க. நம்ம என் பெரிய பொண்ணுக்கு நாங்க வீட்டுக்கு கடந்து வரும்போதெல்லாம் ஒரு அண்ணா சென்னையில இருந்து ஆறுமுக, நான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை நான் பாக்குற ஒரு வீட்டுல நாங்க வாடகை இருந்தோம். அவர் வர கடந்து வரும்போது இதை விட ஆண்டவர் உங்களுக்கு பிளஸ் தான் கொடுப்பாரு பெருசா சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு இதாக வருஷம் என்னை இதுபடுத்துற வார்த்தையா இருக்குல்ல, பலப்படுத்துற இது இல்ல இன்னும் ஆண்டவர் அதிகமா செய்வார், நான் பிள்ளைங்களை இன்னும் கொண்டு போவாரு. அந்த வார்த்தைகளை அது சொல்லும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை செய்தா ஒரு மூலியமா பேசுறாருன்னா அது ஆண்டவர் சித்ததாண்டு நான் ஜெபித்த நாட்கள் உண்டு. ஏற்ற வேளையில காரியங்கள் அந்த இடத்தை கொடுத்தார். சபையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கட்டது கட்டி இந்த முதல் மோல்டிங் பட்டு ரெண்டாவது மோல்டிங் கடந்து வந்தோம். நாங்க பாஸ்டர் சர்ச்சில் கேட்டாரு, தூரம் இருக்கு நீங்க வருவீங்களா பரவாயில்லையான்ட்டு, நம்ம இங்கே இருக்கலாமான்ட்டு. எல்லாரும் கொஞ்சம் பேர் இங்கே இருக்கலாம் பாஸ்டர், அவ்வளவு தூரம் நாங்க வர மாட்டோம்னு சொன்னாங்க. சரிம்மா நம்ம இந்த இதை வந்து வாடகை விட்டுட்டு இந்த பதினஞ்சாயிரத்தை வந்து நம்ம சர்ச்சி வாடகை அங்க எங்கன்னா எடுக்கலாம்னு சொன்னார். எங்களுக்குள்ள சரி எப்படியோ போ இஷ்டட்டு நான் சொல்லிட்டு இவர் வந்து எல்லாம் ஏழு அடி ஏழு அடி செவரு ஏத்துட்டாரு, ரெண்டு பெட்ரூமு இங்க எல்லான்ட்டு. எங்க பெரிய பொண்ணுக்கு போய் ஒரு வீடு அமைச்சிருக்காரு. பெரிய பொண்ணு சொன்னா, மம்மி நான் எங்களுக்கு தேவையில்லை, ஆண்டவருக்கு இல்லாத ஆண்டவர் தானே அந்த இடத்த கொடுத்தாரு, நம்மளுக்கு அந்த இடம் தேவையில்லை மம்மி, எங்களுக்கு வானா வீடை கட்டாதீங்க விட்டுருங்கன்னு சொல்லி. எங்க பையன் ஒரு பக்கம் கோச்சிட்டு போய், நீங்க எப்படியா கட்டிங்க போங்க, நான் வர மாட்டேன். சின்ன பொண்ணு ஒரு பக்கம், நான் வந்து எப்படின்னா அவர் என்ன அடிச்சா கூட பரவாயில்லன்ட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்து அது நம்ம மேஸ்திரி ஏழு என்ன அம்மா வந்து நேரம் தட்டி விட்டு எல்லாத்தையும் ஏழு ஒரு செவரை ஒரு லைனை தட்டி போட்டுட்டேன். என்ன நீங்க பண்றீங்க எப்படியா நான் போங்கன்னு கோச்சுன்னு ஓடிட்டாரு.
சரி வந்து அப்புறம் அப்படின்னு பண்ணிட்டு ஏழு அவர் சார் ஃபுல்லா ரூம் ரூம் தட்டி விட்டுட்டு போய் அப்புறம் பசங்களுக்கு ஃபோன் பண்ணேன். டாடி அதை நான் சொல்ல பார்த்து மம்மி விட்டுருன்னு சொன்னாங்க. இல்லை ஒன்றும் சொல்லாத டாடி பரவாயில்ல அப்புறம் அவரே சரியப்பா எப்படியா நான் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு நம்ம கங்கா அந்த மேஸ்திரி கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி மக அந்த எல்லாத்தையும் நாங்கள் தட்டி அது ரெண்டு நாள் கிளீன் பண்ணி எடுத்து கர்த்தர் இந்த சபையை உருவாக்கும்படியா செய்து என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அவருக்கு என்ன ஒரு பையனா இங்க பக்கத்துல வந்து சர்ச்சு ரெடி பண்ணி அடிச்சு அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. இங்கெல்லாம் சர்ச்செல்லாம் தொடங்க முடியாது, நான் தமாஸ் பண்ணி ஒரே ஃபைட்டிங் தான். ஆனாலும் கர்த்தருடைய ஜெபங்களை கேட்டு ஊழியக்காரர் எங்களோடு கூட ஒத்து ஒழிச்சு இந்த அருமையான இந்த சபையை கட்டும்படியா செய்து என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
I don't நல்லா நல்லா பேச பத்தி எனக்கு வார்த்தை வர மாட்டேது. I was just thinking about the goodness of God. அவர் செய்த எல்லா நன்மைகள் நினைத்து இப்போ இப்போ இருந்தது இந்த அஹ், இது கட்டுனது எல்லாமே ஸ்டெப் ஸ்டெப்பாக கட்டினது, எத்தனை எப்படி எங்கள் சபைகள்ல வந்து சர்ச் மெம்பர்ஸ் எப்படி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணது எல்லாமே யோசிச்சா இப்போ கூட எனக்கு அது ஒரு ஒரு பேக் ஸ்டோரி மாதிரி இருக்கு. நேற்று கூட டெக்கரேஷன்ஸ்லாம் முடிச்சுட்டாங்க, கீழே இருந்து பார்க்குறோம் இது நிஜமாவே நடக்குதான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு. மேபி சில பேருக்கு அது ரிலேட் ஆகாதுன்னு தெரியல, பட் எங்களுக்கு இது வந்து அஹ், ரொம்ப வருஷமா நாங்க ஜெபித்து கொண்ட ஒரு காரியம். நிறைய பேர் எங்க வீட்டுக்கு வந்த பாஸ்டர்ஸுங்கெல்லாம் வந்து நிறைய தீர்க்கதரிசனமா சொன்ன காரியம், ப்ரொஃபட்டிக் வேர்ட்ஸா சொன்ன காரியம் இன்றைக்கு நிறைவேறி இப்போ இந்த வீட்டுல இருக்கிறோம்னு நினை இந்த சர்ச்ல இந்த வீட்டுல இருக்கிறோம்னு நினைக்கும் போது வேற ஒண்ணும் இல்ல, கர்த்தருக்கு மாத்திரம் நன்றி செலுத்தணும், அவர் நாமத்தை இன்னும் அதிகமா உயர்த்தணும். ஆஹ் எங்களோட மேன்மைக்கு எங்களோட எதுவுமே தேவையில்ல. ஆண்டவரே, let your name be lifted up, அவ்வளவுதான் இருக்கு. மத்தபடி இது எங்களால எங்க எங்களால முடிஞ்ச ஒண்ணுமே இல்ல, we are nothing அப்படிதான் சொல்ல தோணுது. Because it's without God this wouldn't have been possible at all. Um, and also um, I dear I thank dear pastor, uh, எங்களுடைய um, Doraj uncle, thank you so much uncle for being a great support. And as dad was saying, we was also thinking about um, Ashwin Kumar pastor uncle and uh, uh, Salomi auntie, because um, அதோட ஜேர்னி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நாங்க ஒவ்வொரு நாளும் திங்க் பண்ணிட்டு வந்தோம். அண்ட் ஆல்சோ எங்க ஜில்னட் பாஸ்டர் அவங்களும் அவங்க அந்த ஜேர்னி எப்படி எப்படி ஆரம்பிச்சு எப்படி வந்து முடிச்சோன்னு சொல்லி. So it has been a great journey. Uh, this is not a uh, stop, இது ஃபுல் ஸ்டாப் முடிந்ததில்ல, இதுமே தான் தொடங்க போகுது. And we are ready to do great things for God. Thank எங்களோட அழைப்பை ஏற்றுக்கொண்டு வந்த அனைவருக்கும் we thank thank you so much. எங்களுடைய செலிப்ரேஷன்ஸ் பங்கு கொள்வதற்கு thank you for mostly எங்களோட சர்ச் மெம்பர்ஸ்க்காக எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. My church family, thank you so much. நீங்கள் வந்திருக்க நன்றி. இது எல்லாவற்றுக்கும் மேலாக என்னோட தேவாதி தேவனுக்கு I just give thank offering. Thank you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. I thank God for giving us um, a wonderful I thank God for giving us another day in our life. Uh, உங்கள் உங்க முன்னாடி ஒரு சாட்சியாக எங்கள் குடும்பமாக you know God has placed us. Uh, it's only because of pure God's grace தான் நாங்கள் இங்க இருக்கிறோம். It's not by our might, not by our power, but by the Spirit of God. Uh, because uh, as kids we all எங்கள் எல்லாருக்கும் இருந்த மாதிரி தான் எங்களுக்கும் ஆசை you know to have our own house, to have our own bedroom. We never had that as kids. So but God was so faithful. Uh, சின்ன வயசுல ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நாங்கள் அப்போ விதைச்ச ஒரு ஜெப விண்ணப்பம் வந்து இத்தனை வருஷம் கழிச்சு God has answered. தாமதமானாலும் பெஸ்ட்டாக கர்த்தர் கொடுத்திருக்காரு. I thank God for that. And moreover, um, this is this house or this building is a testimony from our side. It's a testimony of God's faithfulness. Uh, கர்த்தருடைய goodness வந்து உங்க முன்பதாக it's a projection of it. So we thank all of you all who was a part of this journey. Um, because without God's grace and without your support and prayers, நாங்க இங்க கண்டிப்பா நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது. And all the people who have been a guidance uh, to us and our family, we are forever grateful for that. And uh, and to all the people who have come to our church, uh, ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். Uh, எங் நாங்களும் இதே மாதிரி தான் நிறைய சர்ச், நிறைய வீடு டெடிகேஷன் நாங்கள் போயிருக்கோம். அப்போ நிறைய தடவை போகும்போது இதெல்லாம் நம்மளுக்கு எப்போ நடக்கும் அப்படின்னு நிறைய தடவை ஆசைப்பட்டது நாட்கள் உண்டு. அண்ட் ஃபைனலி இது எங்கள் வீட்டில், ஐ மீன் நம்ம நான் எங்க- அஹ் உங்க முன்பதாக நாங்கள் சாட்சி சொல்ல முடியாத கர்த்தர் கொடுத்த அந்த கிருபைக்காக நன்றி. So at the same time I encourage you all. This is whatever God has, ஒரு சின்ன டிசையர் காட் உங்க மனசுல விதைச்சிருக்கிறாருன்னா it's not சும்மா ரீ ஃபார் சும்மா reason. God has a desire in your heart for a particular purpose. So pray for that just the way we prayed for a purpose, and uh, this is a fruit of the purpose we prayed. And um, please be encouraged with this, and um, may God use us more. Continue to pray for us, and may this place be a light to uh, in and around our place. Uh, thank you all for coming. Praise be to God.
Praise Lord. Um, thank you so much for everyone. இங்கே வந்ததுக்கு, எங்களை வந்து bless பண்ணுறதுக்கு thank you so much. பொதுவாக like I feel so emotional because கர்த்தர் வந்து um, இது ஒரு பெரிய பெரிய ஒரு சாட்சியாக கர்த்தர் வந்து உருவாக்கினார். நாங்கள் வந்து we're not worthy for this, but God uh, எங்களோட மினிஸ்ட்ரி அழைத்து கர்த்தர் வந்து அந்த ஒரு அ- அது தரிசனத்தை கொடுத்து எங்கள் சபையாரும் சரி, என்னோட லைக் பாஸ்ட் லீடர்ஸ் எல்லாருமே வந்து like they were so supportive to us. எல்லாருமே எங்களை வந்து லைக் இந்த ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை எங்கே லைக் வந்து நாங்கள் பர்சனலாகவே லைக் வந்து அப்பா அம்மா எப்பவுமே வந்து ஓகே நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் போயிட்டு தான் இருக்கணும், கர்த்தர் வந்து கண்டிப்பாக செய்வார் செய்வார்னு சொல்லிட்டு அது ஒரு விசுவாசம் நாங்கள் வந்து அநேக காரியம் கர்த்தரை பயன்படுத்தினார். இது ஒரு ஆஹ், ஒரு லிவிங் டெஸ்டிமனி நாங்கள் பார்க்கணும். நாங்கள் அது லைக் லாஸ்ட் நைட் நாங்கள் ஃபுல்லாக டெக்கரேஷன்லாம் பண்ணும்போது கூட கர்த்தர் ஓகே இவ்வளோவா கர்த்தர் செய்தார் இல்லையா, அது லைக் அதுவே ஒரு பெரிய காரியம். அது நாங்கள் லைக் நாங்கள் யோசிச்சது பெரிய சாட்சி. பட் அதே போல் வந்து நாங்கள் இந்த பில்டிங் எவ்வளோ கட்டணுமோ அதே போல் வந்து அவ்வளோ நாங்கள் வந்து சோலில் உடிச்சிருக்கோம். இங்கே அவ்வளோ நாங்கள் வந்து நிறைய பிள்ளைகளோட நாங்கள் கட்டியிருந்தோம். But still like அநேக எக்ஸ்பீரியன்சஸ் கர்த்தர் கொடுத்தார். நாங்கள் வந்து எங்களுக்கு லைக் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கர்த்தர் வந்து அதோட லைக் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கர்த்தர் கட்ட உதவி செய்தார். ஆஹ் அதே காரியங்களை டேடியோ லைக் வந்து ஒரு பிக்சர் இருந்தாலும் சரி, பட் கர்த்தர் வந்து ஒரு சமாதானத்தை கொடுத்து கர்த்தர் வந்து முடிவுக்கு ஆஹ் இன்றைக்கு நாங்கள் இதை பார்க்க நாங்கள் இது வந்து எங்கள் கண்களை நாங்கள் வந்து கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தார். Thank you so much for everyone coming. எங்கள் like I hope this thing which God did to uh, committed for us is going to do it for you too. So விசுவாசிகள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நன்றி.
ஆக்சுவலி ஒரு ஸ்பெஷல் நோட். ஆக்சுவலி நான் வெள்ளூர்ல இருக்கேன்னு பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரியாது. ஸோ நான் வெள்ளூர்ல இருக்கேன். And the main idea behind everything, இந்த வீடை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து it's always been my brother and father and mother. So I would just say thank you Livi. So அவன் எல்லாம், ஏன்னா அவன் தான் இல்லை இது இப்படி கிடையாது, இப்படி தான் மாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துமே வந்து சண்டை போட்டு நின்றுட்டு மாற்றிருக்கான். அண்ட் லாஸ்ட் மினிட் லிவி இல்லாதப்போ it was Hailey who took care. So I will just you know appreciate her for that. So praise be to God.
Praise Praise Lord. ஆண்டவர் இயேசு நாமத்தில் செய்த எல்லா நம்மளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். இதை சாட்சியாக கர்த்தர் வைத்துக்க நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை ஜர்னி பார்க்கும்போது நாங்கள் கேஜிஎஃப்ல ஆர்ஃபனேஜில் படித்து ஒன்றுமே தெரியாமல் இந்த பெங்களூர் பட்டணத்துக்கு கடந்து வந்தோம். I came from Bangalore இந்த nineteen ninety two. So I grown up in orphanage, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே when I came to nineteen ninety two எனக்கு இந்த பாஷை தெரியாது.